விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சியினர் தனித்து போட்டியிடப் போவதாகவும், எந்த சின்னம் கொடுத்தாலும் அந்த சின்னத்தை ஒரு மணி நேரத்தில் மக்கள்கிட்ட கொண்டு போய் ரீச் பண்ணிடுவோம், அந்த அளவுக்கு எங்களோட உழைப்பு மீதும் கொள்கை மீதும் நாங்கள் உறுதியாக இருக்கிறோம் அப்படின்னு நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்கள் சொல்லியிருக்காரு. அதை தாண்டி இந்த தேர்தலை ஒரு மிகப்பெரிய வாய்ப்பாக நாங்கள் பார்க்குறோம். ஐந்து வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் தேர்தல் வருது அப்படின்ற பட்சத்தில் இந்த மாதிரி இடைத்தேர்தல்கள் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு, இதை நாங்கள் சரியாக பயன்படுத்துவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. விக்கிரவாண்டி தேர்தலில் நாம் தமிழர் கட்சி எத்தனை வாக்கு சதவீதங்களை பெறும்? காமராசரையே தோக்கடிச்ச ஊர் சார் இது. இந்த வசனம் ஐயா காமராசருக்கு அடுத்ததாக எந்த தொகுதியில் யாருக்கு பொருந்தும்? பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் காஞ்சிபுரத்தை சேர்ந்த எண்பது சதவீதம் பார்வை குறைபாடு உள்ள மாற்றுத்திறனாளி மாணவர் மாதவன் நானூற்றி எழுபத்தி ஏழு மதிப்பெண் எடுத்து சாதனை. தமிழ்நாட்டில் பாஜகவுக்கு பூஜ்ஜியம் தான் கிடைக்கும்னு நான் முன்னாடியே சொன்னேன், அதான் இப்போ நடந்திருக்கு. கலைஞர் நூற்றாண்டு விழாவில் எஸ் வி சேகர் பேட்டி. விருதுநகர் தொகுதியில் போட்டியிட்ட தேமுதிக வேட்பாளர் விஜயபிரபாகரன் அவர்கள் இன்னைக்கு டெல்லிக்கு போய் தலைமை தேர்தல் அதிகாரிகிட்ட மனு கொடுக்க போகிறாரு. ஆல்ரெடி பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் விருதுநகர் தொகுதியில் வாக்கு எண்ணிக்கையின் போது குளறுபடி ஏற்பட்டிருக்கிறது, அதனால் மறு வாக்கு எண்ணிக்கை நடத்தப்பட வேண்டும்னு சொல்லியிருந்தாங்க. இதனைத் தொடர்ந்து அவரது மகன் விஜயபிரபாகரன் அவர்கள் டெல்லி சென்று தலைமை தேர்தல் ஆணையரிடம் மனு கொடுக்க உள்ளார்.